வணக்கம். இப்போது நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு ஆரூட லக்னமும் ஆதி மூலமும். அதாவது இந்த ஆரூட லக்னம், அதை வைத்து நாம் கணக்கு போட்டு போய்கொண்டே இருந்தால் நம்மளுடைய எத்தனை தலைமுறை வேண்டாலும் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது தாத்தா, தாத்தா மனைவி, பாட்டி, அப்புறம் அவங்க குழந்தை, இப்படி எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதில் அவர்களின் பெயரில் உள்ள ஓரெழுத்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் இதை ஆதிமூலம் என்று ஒரு மூலத்துக்கே நாம் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இது உண்டு இந்த ஆரூட லக்னத்திற்கு. அதனால தான் பழைய ஜோதிட நூல்களில் கூறுவார்கள், மாத்ரு ஆரூடம் பார்ப்போம், பித்ரு ஆரூடம் பார்ப்போம் அப்படி என்று சொல்வார்கள். ஆக ஆரூட லக்னம் என்பது லக்னத்தை ஆரூடம் பார்ப்பது. அதாவது இது ஜெய்மினி சிஸ்டம். ஒரு உதாரணம், லக்னம் ஆரூடம் கண்டுபிடிக்க ஸ்டெப் 1 லக்னம், ஸ்டெப் 2 லக்னத்திலிருந்து இந்த லக்னாதிபதி இருக்கும் இடம் வரை எண்ணுதல், ஸ்டெப் 3 மேலே குறிப்பிட்ட எண்ணிக்கையை லக்னாதிபதி இருந்த இடத்தில் இருந்து என்ன ராசி வருகின்றதோ அதுதான் லக்ன ஆரூடம், அதாவது ஆரூட லக்னம். இந்த ஆரூட லக்னம் என்று அழைக்கப்படும் இது உன்னை உலகம் எப்படி பார்க்கின்றது என்பதை காட்டும் என்று ஜோதிட வல்லுநர்கள் கூறுவார்கள். அதாவது how the world perceives you. நமது லக்னம் என்பது நமது இயற்கை குணங்களை காட்டும். லக்னத்திலிருந்து லக்னத்தில் உள்ள நட்சத்திரங்கள் அவரது வாழ்க்கையில் முக்கியமாக நடைபெற்ற ஒரு இடங்களை குறிக்கும். அதாவது ஒரு ஸ்டேட் ஆர் ஒரு கண்ட்ரி, அதில் உள்ள அந்த ஒவ்வொரு அக்ஷரமும் அப்படி குறிகாட்டும் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை. அந்த லக்னத்தில் உள்ள 9 பாதத்திற்கும் உடைய 9 எழுத்துக்களும், அதாவது 9 அசரங்களும் 9 நாமங்களும் குறிகாட்டும். ஆக ஆரூட லக்னம் உன்னை பற்றி உலகம் என்ன நினைக்கிறது என்பதை காட்டும் என்கின்றனர். உதாரணம், ரிஷப லக்ன ஜாதகர், லக்னாதிபதி சுக்கிரன். லக்னத்தில் இருந்து இந்த சுக்கிரன் இருக்கும் உடை என்ன வேண்டும்? சுக்கிரன் இவருக்கு மகரத்தில் இருக்கின்றது, திரிகோண ராசியில். ஆக லக்னத்திலிருந்து லக்னாதிபதி இருக்கும் இடம் வரை 9. இந்த எண்ணிக்கையை இந்த சுக்கிரன் இருக்கும் மகர லக்னத்திலிருந்து என்ன வரும் ராசியே லக்னாரூடம். அதாவது அது போய் கன்னியில் புதன் வீட்டில் விழும். ஆக இவரை இந்த உலகம் ஒரு ஜோதிடராகவோ அல்லது ஒரு ஆர்டிஸ்டாகவோ ஒரு பெயிண்டிங் வேலை செய்கிறவராகவோ அப்படித்தான் பார்க்கின்றது. இதைத்தான் அவர்கள் சொல்கின்றார்கள். இப்பொழுது உங்களுக்கு புரிகின்றதா? அதாவது லக்னத்தில் அந்த விதை இருக்கும். அதாவது ரிஷப லக்னம் என்று சொன்னால் கலையார்வம், ஒரு ஆர்ட் அப்படி என்று அது விருச்சிகமாக வளர்வதுதான் இந்த லக்ன ஆரூடம். இப்போது புரிகின்றதா உங்களுக்கு? ஆக அவர் எல்லாமே அந்த சுக்கிரனை சார்ந்தே அமையும். அதை அவர் ஜாதகத்தில் இந்த வர்க்கச்சாற்றில் நீங்கள் அலசி பார்க்கும்போது தான் தெரியும் அதன் உண்மை. ஆக உங்களுக்கு இப்படி எல்லா கிரகத்திற்கும் நீங்கள் ஆரூடம் பார்க்கலாம். அதில் 8வது தான் மிக முக்கியம். நமக்கு எப்போது ஆரோக்கியம் கெடும் என்பதை கண்டுபிடிக்க இந்த 8ஆம் இடத்தின் ஆரூட லக்னம் உதவும். இதுதான் உண்மை. இதில் சுபகிரகங்கள் வந்தால் சில நன்மைகள், அதாவது பூர்வீக சொத்து கிடைத்தல், ஒரு நம் முன்னோர்களோட பற்றிய ஒரு நினைவு, இப்படி ஏகப்பட்டது வரும். அதில் இன்சூரன்ஸ் அப்படி இப்படி என்று சொல்வார்கள். அதே வேளை பாவக்கிரகங்கள் இதில் கிராஸ் பண்ணும் பொழுது நமக்கு ஆரோக்கிய கேடை தந்துவிடும். குறிப்பாக இந்த 8, 6, 8, 12ஆம் அதிபதிகள். இதுதான் உண்மை. இந்த ஆருட லக்னத்தில் நமது பிரசந்த ராசிநாதன் வரும்போது அந்த மாதம் நமக்கு உடல்நிலை கூட கெட்டு போகலாம். இப்படி அந்த 8இன் தன்மை. அப்படி நீங்கள் எல்லாவற்றையும் எப்படி இப்போ லக்ன ஆரூடம் பார்க்கின்றமோ அதே மாதிரி இந்த 12 பாவத்திற்கும் நீங்கள் லக்ன ஆரூடத்தை போல் மற்ற 12 பாவத்திற்கும் நீங்கள் அதை கணித்து கொள்ளலாம். ஒன்றொன்றும் ஒவ்வொரு வகையிலான ஒரு பலனை இது கொடுக்கும். இனி அந்த ஆருட லக்னத்தின் பலனை எப்படி பார்க்கலாம் என பார்ப்போம். இந்த ஆருட லக்னத்திற்கு கேந்திரத்தில் ஆர் திரிகோணத்தில் சுபகரங்கள் இருப்பது நல்ல பலன் தரும். இந்த ஆருட லக்னத்தை சுபகிரகங்கள் பார்ப்பதும் மிக நல்லது. பொது பலன் பார்க்கும் பொழுது இந்த ஆருட லக்னத்திற்கு சுப வீடுகளான, அதாவது சுப வீடுகள் என்பது 3, 6, 11 தவிர்த்து மற்ற வீடுகள் எல்லாம், அதாவது 1, 1, 2, 4, 5, 7, 9, ஒரு 10 அப்படி. ஆக அது சுப வீடுகள். இது கொஞ்சம் சிரமம் தரும் இடமாக அமைந்துவிடும். 12இல் கிரகம் இருந்தால் அது விரயத்தன்மையை உண்டாக்கிவிடும். இந்த சார்ட்டில் நன்கு ஆக இந்த கிரகங்கள் சுப அந்த ஆரூட லக்னமாகப்பட்டது சுபகிரகங்களால் பார்க்கப்படணும். அதற்கு கேந்திரத்திலும் அதற்கு திரிகோணத்திலும் ஒரு நல்ல சுப கிரகங்கள் அமைந்து ஒரு நல்ல பலனை தர வேண்டும். இப்படி இருந்தால் இந்த லக்ன ஆரூடம் அது ஒரு நல்ல ஒரு அமைப்பை பெற்று பலரும் அறியும்படியான ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி வருகிறது என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஆக அது அந்த சார்ட்டில் AL என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். இதை நீங்கள் அந்த வர்க்க சார்ட் எல்லாத்துலேயும் பார்க்கலாம். AL AL என்று போட்டிருப்பார்கள். ஏஎல்னா இந்த ஆரூட லக்னம், அதாவது லக்னத்தின் ஆரூடம் நாம் முன்பு கணக்கு போட்டோமே அதே மாதிரி. இன்னும் ஒரு முக்கியமாக இந்த ஆரூட லக்னத்தில் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியது என்னவெனில், ஒரு கிரகம் ஆட்சியாக அமைந்து விட்டால், அதாவது இங்கே ஆரூட லக்னம் கணிக்கும் போது அதற்கும் சில விதிமுறைகள் தளர்வு கொடுத்திருக்கிறார்கள். எப்படி என்றால், நீங்கள் ஒரு கிரகம் ஆரூட லக்னத்திலோ அல்லது 7ஆம் இடத்திலோ லக்னத்திலிருந்து, அதாவது லக்னத்தில் ஒரு கிரகம் ஆட்சியாக இருந்தாலும் அதற்கு 7இல் ஆட்சியாக இருந்தாலும் அப்போ என்ன ஆகும், அதே இடம் தான் வரும். நாம் அந்த பாவத்தை குறிக்கும் போது அப்படி வந்தால் நீங்கள் 10ஆம் இடத்து ராசியைத்தான் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லார். உதாரணம், ரிஷபலக்ன ஜாதகர் 7ஆம் இடம் செவ்வாய் ஆட்சி. ஆக அந்த 7ஆம் மதி இருக்கிற இடத்துலேருந்து 7ஆம் மதின்னு பார்த்தா ஆட்சி அதே தானே வருது, அதே இடம். ஆக நீங்கள் அந்த விருச்சிகத்திலிருந்து 10ஆம் இடமான சிம்மத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அப்படித்தான், வேற ஒன்றும் பெரிய அதிசயம் இல்லை. அதே மாதிரி லக்னத்தில் ஒரு கிரகம் ஆட்சியாக இருந்தால் மேஷத்தில் இருக்கிறது என்று கொள்ளும் செவ்வாய், அதிலிருந்து 10ஆம் வீடு என்ன வரும்? உங்களுக்கு மகரம் வரும். ஆக உங்களுக்கு மகரத்தை நீங்கள் அதுக்கு லக்ன ஆரூடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். இதான் அதில் அவர்கள் சொல்ல குறிப்பாக இந்த ரெண்டுத்துக்கும் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆக ரிஷபலக்ன ஜாதகர் அவரை ஒரு உதாரண ஜாதகமாக எடுத்துக்கொண்டு அந்த 12 வீடுகளிலும் இந்த ஏஎல் எங்கு இருக்கிறது என்று ஒரு கணிப்பு போடுவோம். ராசி சார்ட்டில் கன்னி, சந்திரன் 12இல் பயணம் செலவு. ஆக என்ன ஆகிறது? ராசி சார்ட்டில் வந்து ஏஎல் கன்னியில் போகிறது. 9 அதாவது நவாம்சத்தில் வந்து மீனத்தில் வருகின்றது, திரிகோணத்தில் மகரத்தில் வருகின்றது இந்த ஏஎல். D4 சதுர்த்தாம்சத்தில் கும்பத்தில் வருகின்றது. D6 ருணரோகம் அதில் கும்பத்தில் வருகின்றது இந்த ஏஎல். சப்தாம்சம் அதில் துலாத்தில் வருகின்றது. D8 துலாத்தில் அது வருகின்றது ஏஎல். துவதாம்சத்தில் மீனத்தில் வருகின்றது. D11 சார்ட்டில் அதாவது லாபாம்சத்தில் மகரத்தில் வருகின்றது. D2 ஹோரா சார்ட்டில் துலாத்தில் வருகின்றது. D10 தசாம்சத்தில் ரிஷபத்தில் வருகின்றது. D60 சஷ்டியாம்சம் அதில் கன்னியில் ஏஎல் வீழ்கின்றது. D24 கல்வி அதாவது சதுர்த்தாம்சம் சித்தாம்சம் என்று அழைப்பார்கள், அது சிம்மத்தில் வீழ்கின்றது. D30 அதாவது திரிசாம்சம் துலாத்தில் வீழ்கின்றது. D81 நவாம்சம் அதில் கும்பத்தில் வீழ்கின்றது. இந்த நவாம்ச நவாம்சம் என்பது நாம் நவாம்சம் என்ற ஒரு பலன் பார்க்கலாம். அதை நாடியப்போ இன்னும் துருவி நவாம்சத்திற்கே நவாம்சம் பார்ப்பது, அதை துல்லிய ராசி என்பார்கள். அப்படி அது அமையும் பொழுது பலனை இன்னும் துல்லியமாக எடுக்கலாம். எப்படி அவர்கள் ஒரு ராசியை ஒரு 12 டிகிரி என்று 180, 12 கலை என்று 180 பாகமாக நாடி ஜோதிடத்தில் பிரிக்கிறார்களோ, அதேபோல் இந்த நவாம்சத்தை மேலும் 9 நவாம்சமாக பிரிப்பது, அதாவது ஒரு பாதத்தையே 9 பாகமாக பிரிப்பது, அதுதான் துல்லிய நவாம்சம் என்று சொல்லுவார்கள். ஆக நவாம்சத்திற்கு நவாம்சம் பார்ப்பது. ஒரு நவாம்சம் என்பது ஒரு ராசியில் 9 பாகம், ஒரு 9 பாதத்திற்கு ஒரு பாதம், அதுதான் உங்களுக்கு நவாம்சம். அதையே மேலும் இன்னும் நுணுக்கமாக பார்க்கும்போது நாடிமுறை போல் அதை இன்னும் 9 பாகமாக உடைத்து, அதாவது 3 20 என்பது 200 கலை, 3 60 180 ப்ளஸ் 200 கலை, 200 கலை. இந்த 200 கலையை, அதாவது 3 டிகிரி 3 60 180 ப்ளஸ் கலை 20 ஆக 200. இந்த 200 கலையை 9ஆல் வகுக்க அது வருவதுதான். 9ஆல் வகுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்? 200 9ஆல் வகுத்தா கிட்டத்தட்ட ஒரு 10 பாகம்னும் போது ஒரு 9 சுச்சம், ஒரு 200ன்னா 18 சுச்சம் வரும். அப்படி வர்றது தான். அதுதான் உங்களுக்கு வந்து பிரிச்சுடுறது. 200ஐயும் 10ஆ பிரிப்போம்னா வச்சுக்கோங்க, 9 10ஆ பிரித்தா 20க்கும் கொஞ்சம் கம்மி, அவ்வளோதான். அப்படி பிரித்து பலன் பார்ப்பது நவாம்சம் நவாம்சம். அடுத்தது தோதாம்சம். தோதாம்சம் துலாத்தில் வெல்கின்றது. இதில் வேடிக்கை என்னவென்றால், இதை ரஃபா எடுத்த உடனே பார்த்து என்னன்னு நம்ம அடிப்படை ஜோதிடரை பற்றி அதிக ஆர்வத்தினால் குழப்பாமல் பார்த்தால் என்ன தெரியும் என்றால், ராசி சார்ட்டில் சந்திரன் 12இல், அப்போ பயணம் செலவு. நவாம்சத்தில் மீனத்தில் துணைவரோட ராசி மீனராசியாக அமைந்தது. திரிகோணம் அது மகரத்தில் சுக்கிரன் இருக்கும்னாக ஒரு தோல்வியாதி, ஒரு ஸ்கின் டிசீஸ் பற்றி சுக்கிர திசையில் அவர் அனுபவிப்பார். சதுர்த்தாம்சம் கும்பம், இது ஊரின் ஒதுக்குப்புறம், குப்பை கொட்டும் இடம். இந்த மாதிரி ஒதுக்குப்புறத்தில் ஒரு ஊடு அமையும் என்பது உங்களுக்கு முன்பே சொல்லியிருக்கேன். சதுர்த்தாம்சம் என்பது சொத்து என்பது. ஆக அடுத்தது ருணரோகம் சத்ரு, அது அந்த இது பார்க்கும்போது கடகம் வருகின்றது. அது நீர்க்குறைவு, முதுமை காலத்தில் போன் எரேஸ் ஆகிறதுக்கு அது ஒரு காரணமாக அமைந்து விடுகின்றது. அடுத்தது சப்தாம்சம். சப்தாம்சத்தில் துலாத்தில் வீழ்கின்றது. அப்போ பிறக்கும் குழந்தைகள் ஒரு பிஸ்னஸ் லைனில் இருக்கலாம். ஆக இருந்தது, இதுதான் உண்மை. ஆக அஷ்டகாம்சம் துலாம், அதில் உள்ள தசாபத்தில் தான் அவர் பயங்கரமான ஒரு வியாதியை அனுபவிக்க நேர்ந்தது. அடுத்தது துவதாம்சம் மீனச்சந்திரன் சந்திரன். ஆக உங்களுக்கு அது சில சிரமங்களை தந்து விடுகின்றது. அதாவது ஒரு வெளியூர் செல்லுவதிலோ அல்லது ஒரு அந்த மாதிரி ஒதுக்குப்புற இடத்தில் சில விரும்பத்தகாத ஒரு சிறு சிறு விபத்துக்கள் போன்ற இதுவே அது கொடுத்து விடுகின்றது அந்த ஏஎல். ஆக அடுத்தது ஹோராச்சாத் துலாம். அப்போ என்ன ஆகிறது, நீ இதன் மூலம்தான் சம்பாதிக்கணும் சுக்கிரனா, அப்போ ஒரு வாகனம் சம்பந்தப்பட்டது அப்படி இப்படி என்று ஒரு சுக்கிரன் சம்பந்தப்பட்ட வகையில் கலை இப்படி என்று ஒரு குறிப்பு தருகின்றது. தசாம்சத்தில் ரிஷபத்தில் லக்னத்தில் வீழ்கின்றது, அதுவும் அப்படிதான் ஒரு தொழில் சம்பந்தப்பட்ட வகையில் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட வகை கலை அல்லது வாகன வகை. ஆக அடுத்தது சதுர்த்தாம்சம், அதில் போய் சிம்மத்தில் வீழ்கின்றது. அதில் 3 நட்சத்திரம், கேது மகம், அடுத்தது பூரம். ஆக இந்த சுக்கிரன் இணைவு. ஆக படிப்பும் அதே மாதிரி ஒரு கலை சம்பந்தப்பட்டது, ஆர்ட்ஸ் படிப்பு என்று வைத்துக் கொள்ளலாம். திரிசாம்சம் துலாம் நமக்கு ஒரு கெடுதல் வருவதை உணர்த்துவது நரம்பு வகையில் புதன் என்பது. ஆக உங்களுக்கு இது மிக துல்லியமாக சொல்லிவிடுகின்றது. நவாம்சம் பார்க்கும்போது கும்பத்தில் வீழுவதால் அது ஒரு ஸ்டேட்டஸையும் ஒரு ஆன்மீக ஈடுபாட்டையும் அது காட்டிவிடும். அதே தோதாம்சம், அதாவது தோதாம்சம் என்பது 12இல் ஒரு பாகம், அதை மேலும் 12 ஆக்குவது, அப்படி எடுப்பது இன்னும் துல்லியமாக எடுக்கலாம். அப்போ பிஸ்னஸ் மைண்ட் துலாத்தில் வீழுவதால் ஆர்டிஸ்ட், கலை ஆர்வம், கிராஃப்ட்ஸ்மேன். இது ஆருட லக்னத்தின் பலன். இது மட்டும் இன்னும் ஆரம்பித்தால் நீங்கள் ஒவ்வொரு இதுக்கும் இப்படி நீங்கள் கணக்கு போட்டீங்கன்னால் அதிகமாக மிக துல்லியமாக வழங்கும். இந்த லக்னம் பார்க்கும் கிரகம், கேந்திர திரிகோணம் இவைகளை வைத்து நீங்கள் பலனை எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியும். அதாவது ராசி சார்ட்டில் எப்படி பார்க்கிறோமோ அதே மாதிரி இந்த ஆருட லக்ன சார்ட்டுக்கும் 4, 9, 5 இப்படி பார்த்தால் ஓரளவு ஒரு 4ஆம் இடம் தாயை பற்றியும், 9ஆம் இடம் தகப்பனை பற்றியும், 5ஆம் இடம் குழந்தையை பற்றியும் இப்படி ஒன்று ஒன்றா உங்களுக்கு ஒரு சில குறிப்புகளை கொடுக்கும். அப்படி நீங்கள் ஆருட முறையை பயன்படுத்தினால் உங்கள் தாய், தகப்பன், குழந்தை, துணைவர் இப்படி பெயர்கள் மற்றும் அவர்களுடைய ஒரு நாமங்களை குறிப்பிட்டு பல தலைமுறைக்கு நீங்கள் அதனை இந்த ஆரோட லக்னம் சுற்றி சுற்றி எடுக்கும் பொழுது எப்படி என்றால், இப்போ லக்னம் என்று எடுக்கிறோம். லக்னத்திற்கு 4 தாயை குறிப்பது. அப்போ தாயின் துணைவர் யார்? பெண்ணுக்கு வந்து 8ஆம் இடம். ஆக அந்த 4க்கு 8 எது அமைகிறதோ அது அவர் கணவரை குறிக்கும். அந்த கணவருக்கு 3ஆம் இடம் அவர் சகோதரர் குறிக்கும். இப்படி நீங்கள் உறவுமுறை ஃபுல்லாகவே எல்லாத்துலேயுமே எடுத்துடலாம். அது பொய்க்காது, கரெக்டாக இருக்கும். அந்த பேர் வந்து மாறுறதுக்கு வேலையே கிடையாது. அது அவ்வளோ துல்லியமாக அந்த நாம எழுத்துக்கள் அமையும். ஆக அதனால்தான் இந்த ஆருட லக்னம் ஆதி மூலம் ஆருடமும் ஆரூட லக்னமும் ஆதி மூலமும் என்று தலைப்பு அமைத்தது. ஜெய்மினி அவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. ஜீனலாஜிக்கல் ஸ்டடிக்கு மிக மிக இன்றியமையாதது. ஜீனலாஜிக்கல் ஸ்டடி என்றால் ஒரு பரம்பரை, ஒரு வம்சம் எப்படி இருந்து எப்படி எதிலிருந்து வந்தது, எவ்வளோ அப்படின்னு நம்ம பின்னோக்கி போகும்போது இவர்கள் என்ன சொல்கிறார்கள், உங்களுக்கு 5 தலைமுறை பேர் தெரியுமா என்று. இதில் போனால் உங்களுக்கு 5 தலைமுறைக்கு மேலே நீங்கள் அவர்கள் உங்களுடைய தலைமுறைகளை கண்டுபிடிக்க முடியும். அடுத்து நிறைய ஜோதிட வித்தகர்கள் சொல்வது இந்த ஆருட லக்னம் பற்றி. உன் இமேஜ், அதாவது உலகம் உன்னை இந்த எந்த ஆங்கிளில் பார்க்குது என்று கூறுகிறார். How the world perceives you, in what angle they see you. நாம் சிறுவயது முதல் கடினமாக உழைத்து ஒரு இமேஜை ஃபார்ம் பண்ணுறோம், அதுதானே உண்மை. ஆக இது நமது ஸ்டேட்டஸை குறிக்கின்றது, நாம் இவர்தான் என காட்டுகின்றது. இந்த இமேஜுக்கு பின்னால் எவ்வளவு சொல்ல முடியாத துயரங்கள், நிகழ்வுகள் கடந்து வந்திருக்கிறோம் என்பது அது பெரும்பாலும் மறைக்கப்பட்டு விடுகின்றது. ஆக உங்களுக்கு அது பெரும்பாலும் 10ஆம் இடம் சார்ந்ததாகவே இருக்கின்றது. பொதுவாகவே ஒருவர் அவர்கள் ஒரு செய்யும் தொழில் மூலமாக தான் அவர் இமேஜ் பில்டப் பண்ணி அது வெளியில் எக்ஸ்போஸ் ஆகுது. ஸோ அப்போ இது மேக்சிமம் அப்படி பார்க்கும்போது அந்த 10ஆம் இடத்தை தான் குறிக்குது. ஆக விதை வித்திட்டது லக்னம். லக்னத்தில் ஏதோ ஒரு துளி இருக்கும், அது இதில் ஆழவிருட்சமாக மலர்வதற்கு இந்த ஆரூட லக்னம் உதவி செய்கின்றது. அதுவே ஒரு இமேஜை உங்களுக்கு ஃபார்ம் பண்ணி மற்றவர்களுக்கு அதை பர்சீவ் பண்ண ஒரு வழிவகை செய்து விடுகின்றது. இதனை சார்ந்துதான் மற்றவை நிகழ்கின்றது. ஆக இமேஜுக்கு அடித்தளம் கடின உழைப்பு. இந்த கடின உழைப்பை பின்னுக்கு தள்ளி ஸ்டேட்டஸ் என்ற இமேஜை முன்னுக்கு காட்டி வருகின்றது. அஸ்திவாரம் இந்த சார்ட்டில் மறைக்கப்பட்டு விடுகின்றது. மேலே உள்ள கட்டடம் மட்டும் தெரியும்படி அது சித்தரித்து ஒரு மாயையை உண்டு பண்ணி விடுகின்றது. அதாவது லக்னத்தையே மறைத்து இது மேலோங்கி நிற்கின்றது. அதுதான் இந்த ஆரூட லக்னத்தின் தன்மை. இப்போது புரிகிறதல்லவா? ஆதியும் அதாவது ஆருட லக்னமும் ஆதி மூலமும் இப்போது புரிகின்றதல்லவா? எனவே நிலைகள் பொறுமையாகத்தான் ஒவ்வொரு சார்ட்டிலும் நான் ஏஎல் நிலையை அறிந்து பலன் கண்டு அதன் சிறப்பு பகுதியில் உள்ள உங்கள் ஜாதக நோட்டில் எழுதி வையுங்கள், சிறப்பு லக்ன பகுதியில். ஆக இது நாம் தொழில் மூலம் நாம் அடையும் ஒரு மேன்மையான நிலையை பிறர் கண்முன் நிறுத்தி நம்மை ஓர் உயர்ந்த மனிதனாக இமேஜை ஏற்படுத்தி விடுகின்றது. ஆக இந்த ஆரூட லக்னம் ஜோதிட வல்லுநர்களுடன் சொல்வது போல் அது நாம் ஒத்து என்ன தோன்றுகின்றது. நன்றி, வணக்கம். உங்களது விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.